பிடியதன் உருவமை கொலமிகு கரியடு வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. ஈசனை சிவகாமி நேசனை என ஈன்ற தில்லைவாழ் நடராஜன் திருவடியை வணங்கி மெய்யே உன் பொன்னடிகள் கன்றென்று வீடிட்டேன் என்ற குருநாதருடைய வாக்குக்கு இணங்க இன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் விஸ்வாசோட டிசம்பர் மாதம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமையும் சுவாதி நட்சத்திரமும் சித்தையமும் கூடிய சுபயோக சுபதனத்தில் நம்மை வழி நடத்துகின்ற, நம்மை செயல்படுத்துகின்ற, நம்மை எல்லாம் முக்திக்கு வழி வகுத்து கொடுக்கின்ற மாதமாகிய மார்கழி மாதத்தின் சிறப்பினையும் எந்த செயலிலும் உண்மைத்தன்மை, எந்த நிலையிலும் அடி பெறலாமல் வாக்கு தவறாமல் உங்களுடைய நேயர்களுக்கு அவர்களுடைய மனம் நோகாமல் இலைமறை காயாக சொல்லுவதற்கு என் அன்னை சரஸ்வதியினுடைய திருவடியை வணங்கி மார்கழி முப்பதும் மிக சிறப்பான நாட்கள், வழிபடக்கூடிய நாட்கள், பிரார்த்தனைக்குரிய நாட்கள், வெற்றியை கொடுக்கக்கூடிய நாட்கள், பிரார்த்தனைக்கு மட்டும் உரிய நாட்கள், பிரார்த்தனைக்கு மட்டும் உரிய நாட்கள். அதனால தான் சுந்தரகாண்டத்தை சொர்க்க பூமியாக நம்ம சொல்கிறோம், சுந்தரகாண்டத்தை. அந்த வகையிலே மார்கழி முப்பது நாளும் திருப்பாவை திருவெம்பாவை, வாரணம் ஆயிரம், ரெண்டு நெய் தீபம் காலையில் அஞ்சு மணிக்கு வீட்டில் ரெண்டு நெய் தீபம், குலதெய்வ வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, இதை பண்ணிட்டு வாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு நிச்சயமாகும். அதுக்கடுத்து மார்கழி பதினைந்து வைகுண்ட ஏகாதசி. அதுக்கடுத்தது மார்கழி பத்தொம்போது நம்மை வழி நடத்துகின்ற ஆருத்ரா தரிசனம். இந்த வைகுண்ட ஏகாதசி ஆருத்ரா தரிசனத்தை பற்றி சுருக்கமாக அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் பதிவு செய்ய காத்திருக்கின்றேன். அதற்கு இடையிலாக இப்போது பன்னெண்டு ராசிக்குரிய பலனை பற்றி இப்போது பார்ப்போம். மேசராசி. மேசராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த மார்கழி மாதம் மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய புத்தாண்டு, அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி, அடுத்து வரக்கூடிய அடுத்து இருக்கக்கூடிய சனி பயிற்சி, அடுத்து முடியக்கூடிய ராகுகேது பயிற்சி, இத்தனையும் கணக்கில் வச்சு இந்த மார்கழி மாதம் மட்டும் உங்களுக்கு என்ன செய்யும்? அப்போ இந்த மார்கழி மாதம் நிச்சயமாக ஒரு மகத்தான வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமையும். ஸோ உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பாக்கியாதிபதியாக இருக்கிறார். அதாவது அஞ்சுக்கும் ஒன்றுக்கும் எட்டுக்குரிய செவ்வாய் ஒன்பதுல இருக்கார். கோள்கள் தான் முக்கியம். ஒரு பாவகத்தன்மையில் ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு நம்ம சொல்லக்கூடாது, எல்லா கிரகத்தையும் வச்சு சொன்னா தான் அதனுடைய நடைமுறை நமக்கு வரும். ஸோ அந்த வகையிலே ராசிநாதன் ஒம்போதுக்கு ஒம்போதில் இருக்கார், பாக்கியத்தில் இருக்கார், நட்பு வீட்டில் இருக்கார், பூர்வ புண்ணிய பூர்வ புண்ணியாதிபதியோட ராசி அதிபதி இருக்கார். ஸோ செவ்வாயும் சூரியனும் சேர்ந்துருக்காங்க. அப்போ செவ்வாய் சூரியன் சேர்ந்துருக்காங்க, ஒம்போதில் இருக்காங்க. அப்போ ஒம்போதில் இருக்கும்போது கண்டிப்பாக நேயர்கள் ஒரு முக்கியமான பன்னெண்டு ராசிக்காரங்களும் தெரிஞ்சுக்கங்க. ஒன்று அஞ்சு ஒம்பது, ஒன்றுங்கிறது லக்னம், ஓ லக்னம்ங்கிறது ராசி, லக்னம்னா ராசி நம்ம சொல்கிறோம். அதே சமயத்தில் அஞ்சுங்கிறது பூர்வ புண்ணியம், ஒம்பதுங்கிறது பாக்கியாதிபதி. இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது ஒருவருடைய ஜாதகத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் நன்றாக இருக்குமே ஆனால் உங்களை யாரும் எதுவும் பண்ண முடியாது. எந்த சத்துருக்களாலும் உங்களை சறுக்கல் கொடுக்காது. எந்த விதமான டிஸ்அட்வான்டேஜும் உங்களை பாதிக்காது. இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது தான் திருகோணாதிபதி. அதில் சூரியனும் குருவும் சேர்ந்துட்டா எப்படி இருக்கும்? அது மிகப்பெரிய யோகமாக மாறும். சூரியன் செவ்வாய் இப்போ உங்களுக்கு ஒம்பதில் இருக்கா, சூரியன் செவ்வாய் சூரியன் ஒன்று தானே, சூரியன் செவ்வாய்ங்கிறது ஒன்று தானே. ஆக கண்டிப்பாக அந்த ஒன்று அஞ்சு ஒம்போதுங்கும்போது இப்போ ல ராசி உங்களுக்கு மேசம், அஞ்சு பூர்வ புண்ணியாதிபதி சூரியன். அப்போ ராசி அதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியும் பாக்கியாதிபதியில் இருக்காங்க பாருங்க, நட்பு வீட்டில் இருக்காங்க. அப்போ இந்த மாதம் உங்களுக்கு மிக சிறப்பான மாதமாக ஆண்டு. அஸ்வினி பரணி கார்த்திகை எந்த எத்தனை மாதத்தை சொன்னாலும் சரி, எத்தனை யோக பலன்னு சொன்னாலும் சரி, எத்தனை குரு பயிற்சி சனி பயிற்சி ராகு கேது பயிற்சி சொன்னாலும் சரி, அந்த நட்சத்திரத்தை நம்ம சொல்லாமல் சொல்லக்கூடாது. அந்த பாவகத்தில் அந்த மேசராசியில் அஸ்வினி பரணி கார்த்திகை, அப்போ அஸ்வினி பரணி கார்த்திகை நட்சத்திர அதிபதியில் இருக்கும்போது உங்களுக்கு எப்படியெல்லாம் வேலை செய்யும், நிச்சயமாக இந்த மாதத்தில் மிக சிறப்பான மாதமாக அமையும். ரியல் எஸ்டேட்னாலும் சரி, பொறியியல் வல்லுநராக இருந்தாலும் சரி, நர்ஸாக இருந்தாலும் சரி, காவல்துறையாக இருந்தாலும் சரி, கண்காணிப்பாளர் துறையாக இருந்தாலும் சரி, மெடிக்கலாக இருந்தாலும் சரி மெடிக்கலாக இருந்தாலும் சரி, நிர்வாகத்துறையாக இருந்தாலும் சரி, அரசியல் சரி, ஆதிக்கம் செலுத்தக்கூடியது எது வேணாலும் எந்த துறையும் நீங்கள் சிறப்பாக செய்யலாம். நல்ல டைம் உங்களுக்கு. உங்கள் ஜனன ஜாதகத்தை தயவுசெய்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ப்ளஸில் சொல்லிட்டோம், இப்போ மைனஸ் என்ன சொல்லணும்? ஏழரை சனீஸ்வரர். சனீஸ்வருடைய தாக்கம் உங்களுக்கு இருக்குது. அப்போ சனீஸ்வரர் தாக்கம் விரைய சனி ஆகிறாரு. உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் விரைய சனி இருக்கார். இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு இருக்கார். உங்கள் ராசிக்கு அவர் எப்படிப்பட்டவர், எந்த பாவகத்தில் இருக்கிறார்? பன்னெண்டில் இருக்கார், அயன சயனத்தில் இருக்கார். சனி கண்டிப்பாக அவருடைய கருத்து, அவருடைய அணுகுமுறை, அவருடைய அட்வான்டேஜ், அவருடைய டிஸ்அட்வான்டேஜ், நன்மை தீமையை சரியாக கொடுக்கக்கூடியவர். அது எதிரியா, சமமா, நட்பா, பகையா அந்த கணக்கு சேர்க்க மாட்டார். அப்போ அந்த வகையில் மேசராசி நேயர்களுக்கு நிச்சயமாக விரைய சனி சுப விரயமா திருமணம் கைகூடி வரும். உறுதியாக, கண்டிப்பாக, டெஃபினட்டாக, ப்ராமிஸாக, கன்ஃபார்மாக திருமணம் வரும். வெளிநாடு கொஞ்சம் நிறுவனத்தை குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் புதிய தொழில் ஆரம்பிக்காதீங்க. உங்கள் திசாபுத்தியை பார்த்துக்கோங்க, உங்கள் வயசை பார்த்துக்கோங்க. முதல் சுற்றா, ரெண்டாவது சுற்றா, மூன்றாவது சுற்றாங்கிறதையும் பார்த்துக்கோங்க. இப்படியெல்லாம் பார்த்துட்டு வந்தால் தான் இந்த மாதத்தை நீங்கள் அப்படியே கொண்டு போய் கொடுத்துட்டு அடுத்த வருஷப்பிறப்புக்கு நீங்கள் என்ன பண்ணணும், காலர் தூக்கி விட்டுட்டு ரெடியாக இருக்க வேண்டும். இதுதான் மேசராசிக்கு. அசுபதி பிள்ளையார் வழிபாடு, பரணி அம்பாள் வழிபாடு, துர்கா வழிபாடு, நெல்லிக்கனி. இந்த தடவை உங்களுக்கு மரங்கள் விருட்சங்கள் பற்றி ரொம்ப முக்கியம். நெல்லிக்கனி மிக முக்கியமான கனி. கனிகளில் நெல்லிக்கனி, அதுக்கே கனின்னு பேர் நெல்லிக்கனி. அந்த நெல்லிக்கனி மரத்துக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நைட்டில் ஒரு பத்து மொச்சையை ஊற வைங்க. அந்த மொச்சை தண்ணியை வடிகட்டி காலையில் நெல்லிக்கண்ணுக்கு ஊற்றுங்க. ரெண்டு பியூர் நெய் தீபம் ஏற்றுங்க. நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செய்யுங்க. செய்ய முடியாதவங்க லேடிஸ் எல்லாம் செய்ய முடியாது. அப்போ லேடிஸ் செய்ய முடியாதுன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செஞ்சுங்க. ஆறு வெள்ளிக்கிழமை பண்ணுங்க. நினச்ச காரியம் நடக்குதா இல்லைன்னு பாருங்கள். செல்வத்திற்கு நெல்லிக்கனி, செல்வத்திற்கு பச்சை கற்பூரம், செல்வத்திற்கு கிராம்பு, எல்லாமே வசியத்தன்மை உள்ளது. இதை செஞ்சுட்டு வந்தால் நிச்சயமாக நன்றாக இருக்கும். அடுத்தது கிருத்திகை. எம்பெருமான் சிவயோகி ஷடாட்சரமூர்த்தி பஞ்சாட்சரமூர்த்தி இருக்கக்கூடிய சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வணங்கி வாங்கள். வெற்றி வாகை கண்டிப்பாக இந்த மாதம் சூடும்.